வந்து லோ குவாலிட்டியா இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது பிராண்டிங்க்காக நான் சொல்ல வரல, என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம வாங்கணும். எவ்வளோ ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து நல்ல குவாலிட்டியான பொருட்களாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம சின்ன சின்ன பேக்கெட்டில் பிஸ்கட் நம்ம வந்து பத்து ரூபா பேக்கெட்டு அஞ்சு ரூபா பேக்கெட்டு வாங்கினா தான் நம்ம பணம் சேமிப்பாகும்னு நினைப்போம். ஆனால் அப்படி வாங்குறத விட இந்த மாதிரி பெரிய பேக்காக வாங்கும்போது அதில் நீங்கள் கூட எக்ஸ்ட்ரா ரெண்டு பேக் நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்குற மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் வரும். அதாவது இருபது ரூபாய் இல்லைன்னா பதினஞ்சு ரூபாய் உங்களுக்கு அமௌண்ட் சேவ் ஆகும். ஸோ இது எல்லா கடையிலையுமே கிடைக்காது. ஆனால் உங்கள் பக்கத்துலேயே இந்த மாதிரி கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்படி தான் குழந்தைங்களுக்கு வாங்கிக்கிறேன். இது வந்து டிமார்ட்டில் வாங்கினது. இதை மொத்தமாக அப்படியே வெளியில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக காலி ஆகிடும்ன்ட்டு நிறைய பேர் பெரிய பேக்காக வாங்க மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து வெளியே வச்சுட்டு பேலன்ஸை நான் தூக்கி உள்ளே வச்சிருவேன். ஸோ குழந்தைங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ.